Coco, இந்த பையன் பாருங்க, மழையில நனைஞ்சு வந்துட்டான். நனைஞ்சு வந்து பாருங்க, பாயை போட்டு கடி கடின்னு கடிக்கிறான். ஏ கொக்கோ, ஏய் வா, second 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 very good boy. Second second. பாருங்க, எவ்வளோ அழகாக செகண்ட் கொடுக்குது செல்லக்குட்டி. குட் பாய் கொக்கோ. சிக்கு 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 சிக்கு. என்ன உனக்கு சில்லுன்னு இருக்கா? கூசுதா? சிக்கு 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 சிக்கு. Second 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 second. ஐயோ, வெக்கப்படுறாரு. கு கோகோ கோகோ கோகோ, இரு இரு. செகண்ட் செகண்ட் செகண்ட். சிக்கு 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 சிக்கு. என்ன பார்க்குற? ஜாலியாக இருக்கா? செகண்ட் கொடு கொடு, சேக்கன் கொடு, தலை முடிக்காத. செகண்ட் கொடு, செகண்ட். வெரி குட்ரா, குட் பாய். ஓ, கடிக்காதுரா. சரி சரி சரி, இரு இரு இரு. உனக்கு கேமரா எடுத்தால் பயமாக இருக்குதா? சரி சரி சரி. சிக்கு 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 சிக்கு. Second. Very good, very good. ம் ம் சரி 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 சரி. ம். சிக்கு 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 சிக்கு. சேகன். ம் கொடு கொடு, கையே கொடு. வெரி குட்ரா, வெரி குட்ரா. போ.